அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த varicose vein, இந்த நரம்பு சுருள், காலில் பார்த்தீங்கன்னா நரம்பு சுருள் இருக்கும். இந்த பிரச்சனையை எப்படி யோகா மூலமாக நம்ம சரி பண்ணுறது? பொதுவாக இந்த நரம்பு சுருள் வந்து காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது வயசு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் அதிகமாக வரும். அப்புறம் நின்றுட்டே வேலை பார்க்குறவங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் ஹோட்டலில், டீ கடையில், இந்த மாதிரி நின்றுட்டு அதிகமாக வேலை செய்கிறவங்களுக்கு இந்த நரம்பு சுருள் வந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து இருபது வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த நரம்பு சுருள் பிரச்சனை வந்து வர ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த அளவுக்கு பொதுவாக உடல் உழைப்புகள் வந்து கம்மியாயிருது. நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தோட்டங்கள் வந்து சரியா சர்க்குலேட் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த நரம்பு சுருள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு வந்து நமக்கு காலில் சுருண்டு வெளியில தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா, அது வந்து இப்போ பாதத்துல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா சிலவங்களுக்கு எந்த இடத்துல ஆரம்பிக்கோ அதுல இருந்து ஸோ மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ என்ன செய்யும்னா அதிகரிச்சுட்டே வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட கலர் மாற ஆரம்பிக்கும். ரொம்ப அது முத்திருச்சு அப்படின்னா கருப்பு க ஒரு கருப்பு கலர்ல மாற ஆரம்பிக்கும், ரத்தோட்டம் வந்து சரியா இல்லாதனால. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ யோகா மூலமா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா வந்து சரி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு எப்படி அந்த பயிற்சியை, சின்ன சின்ன பயிற்சிகளை வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கணும். காலை நீட்டி உட்காந்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும், ஒரு ரெண்டு தடவை. ஸோ மூச்சை இழுத்து விட்டதுக்கு அப்புறம் காலை வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கணும். ஆரம்பத்துல காலை சேர்த்துலாம் பண்ண வேண்டாம், தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. இடைவெளி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்களோட கால் விரலை மட்டும் என்ன பண்ணணும்னா அப்படியே மூவ்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த விரலை மட்டும் முன்னோக்கி இப்படி பின்னோக்கி என்ன செய்யணும், மூவ்மெண்ட் கொடுக்கணும். விரலை மடக்கணும், ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸோ முன்னோக்கி எப்படி மடக்குறீங்களோ அதே மாதிரி பின்னாடி என்ன செய்யணும், இந்த விரலை நல்லா தள்ளணும். ஸோ ஆரம்பத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று போல செய்ய வராது, கொஞ்சம் முன்ன பின்ன இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இதை தொடர்ச்சியா முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு கால்லையும் ஒன்று போல வந்துடும். இல்லை எனக்கு ரெண்டு கால்லையுமே இப்படி ஒரே டைம்ல பண்ண வரல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு பாதத்துலையும் இந்த மாதிரி பண்ணுங்க. ஸோ இதுல வந்து ஒரு பத்து தடவை பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. அதே மாதிரி அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இது மாதிரி வேகமா பண்ணணும் அப்படின்னு கிடையாது, நீங்க மெதுவாகவே வந்து செய்யலாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணா காலை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. இல்லை அதே மாதிரி தோள்பட்ட அளவு இடைவெளி வச்சுட்டு உங்களுடைய பாதத்தை மட்டும் இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டுக்கு மட்டும் என்ன செய்யணும், மூவ்மெண்ட் கொடுக்கணும். ரெண்டு பாதத்தையும் நல்லா அப்படி முன்னோக்கி தள்ளணும், திரும்ப அப்படியே பின்னாடி தள்ளணும். இந்த மாதிரி பாதத்தை மட்டும் ஸ்ட்ரெச் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ எப்படி நீங்கள் ரெண்டு பாதத்தையும் முன்னாடி பின்னாடி செஞ்சீங்களோ அதே மாதிரி இப்போ ஒரு பாதம் முன்னாடி ஒரு பாதம் பின்னாடி, ஸோ ஒரே டைம்ல ஒன்று போல பண்ணணும். கொஞ்சம் ஆரம்பத்தில் இந்த ரெண்டும் ஒன்று போல செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியலாம், தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிங்கன்னா வந்துடும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பத்து தடவை பண்ணணும். இந்த பாதத்தை முன்னோக்கி தள்ளும் போது இப்படி தள்ளிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களோட அதுக்கப்புறம் ஃபைனலாக உங்களோட பெருவிரல எல்லாம் சேர்த்து நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கணும். நீங்கள் முன்ன தள்ளும் போது எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் குடுக்கீங்களோ ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த நரம்பு சுருள் வந்து என்ன செய்யும், சீக்கிரம் வந்து சரியாகும். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அப்புறம் பாதத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ரொட்டேஷன். ஸோ ஒரு அஞ்சு தடவை இல்லை பத்து தடவை அப்படியே வலது பக்கம், திரும்ப அப்படியே இடது பக்கம். ஸோ இந்த ரொட்டேஷன் வந்து நீங்கள் செஞ்சுக்கிடலாம். ஏற்கனவே நம்ம அந்த குதிங்கால் வலிக்குள்ள பயிற்சியெல்லாம் நம்ம இதை கொடுத்துருப்போம். Okay, relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். இந்த நரம்பு சுருளுக்கு இன்னொரு ஆசனம், இந்த ஜானு சரசாசனம். இந்த ஆசனத்தை நீங்க முயற்சி பண்ணணும். என்ன பண்ணணும், ஒரு காலை மட்டும் கொஞ்சம் கிராஸா நீட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு காலை மடக்கி இந்த பாதம் வந்து உங்களோட இந்த தொடையில படுற மாதிரி வச்சுக்கணும். இந்த தொடையில தூக்கக்கூடாது, காலை நல்லா கீழே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கால் முட்டியை நீங்க மடக்காம செஞ்சு பார்க்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு முதல்ல கையை நல்லா மேலே தூக்கணும். அப்புறம் இந்த கால் பாதத்தை பார்க்க கொஞ்சம் நீங்க திரும்பணும். திரும்பிட்டு மெதுவா அப்படியே குனிஞ்சு என்ன பண்ணணும், கால் பாதத்தை கால் விரலை பிடிக்க முயற்சி பண்ணணும். முடிஞ்சால் உங்களுக்கு ஜானுசரசாசனம் வந்துரும் அப்படின்னா நீங்க முடிஞ்சா ஜானுசரசாசனம் போட்டு பார்க்கலாம். இல்ல எனக்கு ஜானுசரசாசனம்லாம் இப்படி போட முடியாது, கடினமா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இப்படிதான் இருக்கு எனக்கு இதுக்கு மேல போகலைன்னா நீங்க இந்த விரலை தொடுறதுக்கு மட்டும் என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணிட்டே இருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ரெண்டு பக்கமும் நீங்க செய்யணும், ஒரு பக்கம் செஞ்சுட்டு விடக்கூடாது. இல்லை எனக்கு ஒரு காலில் மட்டும்தான் நரம்பு சுருள் இருக்கு, அப்போ ஒரு பக்கம் செஞ்சா போதுமா அப்படின்னு விடக்கூடாது. ரெண்டு பக்கமும் பயிற்சியை பண்ணணும். கையை மேலே தூக்கணும், அப்புறமா திரும்பி மெதுவாக என்ன செய்யணும், காலை பிடிச்சி பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஜானுசரசாசனா போட்டாச்சு. காலுக்கு ஒரு சின்ன வார்ம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சர்வங்காசனா, அதாவது நம்மளோட இந்த ரத்தோட்டத்தை வந்து இது பண்றதுனால, அதாவது நம்ம காலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை நம்ம அப்பர் பாடிக்கு கொண்டு போறது, இந்த பிளட்டை வந்து சர்க்குலேட் பண்றதுக்கு ஒரு ஆசனம் சர்வங்காசனம். அந்த சர்வங்காசனம் நேரடியா எனக்கு தெரியும், நான் யோகாலாம் செஞ்சிருக்கேன், எனக்கு சர்வங்காசனம் என்னால போட முடியும் அப்படின்னா நீங்க சர்வங்காசனம் செய்யுங்க. இல்ல சர்வங்காசனா முடியாது அப்படின்னாங்க அப்படிங்கிறவங்க விபரீத கரணி. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும், சர்வங்காசனா மாதிரி விபரீத கரணி செய்யுங்க. ஸோ அதுவுமே முடியலை அப்படின்னா நீங்க காலை மட்டும் என்ன செய்யணும், மேலே தூக்கி வைக்கணும். ஸோ இது மூணையும் நம்ம எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்ப்போம். அந்த மாதிரி படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும், மெதுவா என்ன பண்ணுங்க, சர்வங்காசனா போட்டு பாருங்க. இல்ல சர்வங்காசனா வந்து எனக்கு ஃபுல்லா போட முடியல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, விபரீத கரணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இடுப்பை பெண்ட் பண்ணி இந்த மாதிரி விபரீத கரணி போட்டுக்கோங்க. இதுல நீங்க ஆரம்பத்துல நீங்க முப்பது வினாடி பயிற்சி பண்ணணும். நாள் ஆக ஆக ஐம்பது வினாடி நூறு வினாடி இந்த ஆசனத்துல நீங்க நிக்கணும். Okay, relax. இல்ல எனக்கு இப்படி செய்யறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடம்ப மேலேயே தூக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி காலை மட்டும் மெதுவா என்ன செய்யுங்க, இப்படி மேல தூக்கி நிப்பாட்டி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. முட்டியை மடக்கி ரிலாக்ஸ் பண்ணிருங்க. நல்லா மூச்சு. இல்லை எனக்கு ரெண்டு காலையும் இதே மாதிரி நேரா தூக்க முடியல அப்படின்னா நீங்க ஒரு கால் மட்டும் எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் சும்மா அப்படி தூக்கி பாருங்க. எனக்கு இவ்வளவுதான் வரும் அப்படின்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் காலை மேல தூக்கி பாருங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி அடுத்த காலு முடிஞ்சா நேரா தூக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு பத்து வினாடி இருபது வினாடி வச்சுக்கோங்க, போதும். ஸோ அப்புறமா ரிலாக்ஸ், நல்லா மூச்சு இழுத்து விட்டுட்டு நீங்க திரும்ப கூட செஞ்சுக்கலாம். ரைட். இப்ப இந்த காலை தூக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆனாலும் அந்த பிளட் சர்க்குலேஷனுக்காக அதை எப்படி செய்யறது அப்படின்னா நீங்க செவுத்துக்கிட்ட போய் செய்யலாம். ஸோ இப்போ இந்த இந்த செவுரு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், செவுத்தை ஒட்டி நல்லா படுத்துக்கணும்.
ஸோ இந்த மாதிரி செவத்தை ஒட்டி படுத்துட்டு இந்த செவத்துல என்ன பண்ணணும், நல்லா கிட்ட தள்ளி படுத்தணும். செவத்துக்கிட்ட படுத்துட்டு இந்த செவத்துல தூக்கி காலை நீங்க இந்த மாதிரி வச்சா போதும். இவ்வளோ தூரம் இப்படி இருந்தா போதும். ஸோ இதுல நீங்க ஒரு ஐம்பது வினாடி என்ன பண்ணலாம், இதுல அப்படியே ஸ்டே பண்ணி நிப்பாட்டி இருக்கணும். ஸோ உங்க காலில் உள்ள அந்த பிளட்டு ஃபுல்லா என்ன ஆகும்னா நல்லா மேல் நோக்கி வரும். ஸோ பொதுவாகவே இந்த பிளட் சர்க்குலேஷன் பிரச்சனைனாலையும் நமக்கு அந்த நரம்பு சுருள்லாம் வரும். ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி இதை வச்சு டெய்லி ஸோ காலையிலையும் சாயங்காலமும் இந்த பயிற்சியை நீங்கள் என்ன செய்யணும், தொடர்ச்சியாக செஞ்சு பார்க்கணும். ரிலாக்ஸ். ஸோ இப்போ நம்ம இந்த நரம்பு சுருளை சரி செய்யறதுக்கான சின்ன சின்ன பயிற்சிகளை பார்த்தோம். ஸோ எல்லாரும் எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சி தான். ஸோ பயிற்சிகள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் அதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது வந்து நரம்பு சுருளுக்கான ஒரு ஒரு முதற்கட்ட பயிற்சி தான். இந்த பயிற்சியிலே வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சரியாயிரும். இப்போ எனக்கு வந்து ரொம்ப கருப்பா இருக்கு, நரம்பு சுருளாகி ரொம்ப நாள் ஆகி ரொம்ப கரு கருப்பா இருக்கு, வலி எடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா நீங்க இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சீங்கன்னா அந்த கருப்பு நிறம் வந்து மாற ஆரம்பிக்கும், அந்த வலி குறைய ஆரம்பிக்கும். ஸோ மேற்கொண்டு அது வந்து ரொம்ப பரவாம அதிகமாகாம இருக்கும். ஸோ மற்றபடி இந்த பயிற்சியை நீங்க செஞ்சுட்டே வாங்க. இப்போ எனக்கு ஆரம்பத்துல இப்பதான் நரம்பு சுருள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் வந்து அது பெருசாகலை அப்படிங்கிறவங்க இந்த இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்த பயிற்சியில என்ன ஆகும்னா அவங்களுக்கு அது முழுவதுமாவே சரியாகிரும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த பயிற்சி வந்து மொத்தமாவே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து செய்யும். அதனால தொடர்ச்சியாக அந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க. காலையிலையும் செய்யுங்க, சாயங்காலமும் செஞ்சு பாருங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமா இந்த பயிற்சியை நீங்க செய்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன் வந்து உங்களுக்கு விரைவாகவே கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.